முதல்ல இந்த பிறந்த நாளுக்கு விளக்கம் சொல்கிறேன், அப்புறமா இந்த கேக்கு பற்றி சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஏப்ரல் மாதம் எனக்கு 71 முடிஞ்சு 72ல் பாதம் பதிச்சேன். எத்தனையோ வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் அலட்சியப்படுத்திட்டு கேக்கு சாப்பிட்டு இருக்கிறீங்க. அப்போது ஒரு பிறந்த நாளுக்கு அந்த குழந்தைக்கு கேக்கை கட் பண்ணி அது வாயில பெத்தவங்களே விஷத்தை ஊட்டுறது எந்த வகையில் நியாயமாகும்? அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய மூத்தோர் சொல் அமுதம் நிகழ்ச்சியில கேக் பற்றி, இந்த பிறந்த நாளுக்கு வெட்டுறாங்கல்ல அந்த கேக் பற்றி சொல்ல போறேன். முதல்ல இந்த பிறந்த நாளுக்கு விளக்கம் சொல்றேன், அப்புறமா இந்த கேக் பற்றி சொல்றேன். இப்போ எனக்கு வந்து ஏப்ரல் மாதம் எனக்கு 71 முடிஞ்சு 72ல் பாதம் பதிச்சேன். அப்போ நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? கடவுள் எனக்கு 80 வயசு எனக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ நாள் நான் வந்து 71 தான் ஆகுதுன்னு இன்னும் 9 வருஷம் இருக்குது கல்லறைக்கு போகிறதுக்கு, இன்னும் 9 வருஷம்னு நினச்சின்னு இருந்தேன். ஏப்ரல் மாதம் என் பிறந்த நாள் அன்னைக்கு என்ன நினச்சேன் தெரியுமா? இன்னும் 8 வருஷம்தான் இருக்குது கல்லறைக்கு போகிறதுக்கு, ஒரு அடி நான் முன்னேறிட்டேன், இன்னும் 8 அடி தான் இருக்குது, 80 அடின்னு வச்சுப்போம், 80 வயசு 80 அடின்னு. அப்போ ஏப்ரல் மாதம் ஒரு அடி கூடிடுச்சு எனக்கு. அப்போ 8 அடி தான் இருக்குது. ஒரு அடி அதிகமாக கால் வைக்கும்போது அப்போ கல்லறைக்கு போகிற வருஷம் குறையுது இல்லை. இதுதாங்க பிறந்த நாள். பிறந்த நாள்னா அப்போ நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து வருத்தப்படணும். ஆனால் அதையே நம்ம வந்து பெருந்தன்மையை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பிறந்த நாளை கொண்டாடுறோம். இப்போ நான் சொல்கிற கருத்தை எத்தனை பேர் இது வரைக்கும் யோசித்து பார்த்தீங்கன்னு தெரியல. சரி, அது அந்த மாதிரி நம்ம அதையே பெருந்தன்மையை எடுத்துக்கிட்டு செய்யும்போது அன்னைக்கு சாப்பிட்ற உணவு விஷத்தன்மை இல்லாமல் சாப்பிடுவோமே. ரஃபேல் என்ற ஒரு இத்தாலிக்காரர் என்ன பண்ணாருன்னா, ஏதோ சுற்றுலா போனார், ஒரு ரொட்டியை வீட்டில் மறந்து வச்சுட்டு போயிட்டாரு. அது குளிர்காலம், நல்ல குளிர்காலம். அப்போது அவர் 3 மாதம் கழிச்சு திரும்பி வராரு. அவர் பசி உயிர் போது வீட்டில் எதுவுமே இல்லை. பார்த்தா அந்த காஞ்சி போன ரொட்டி, குளிர் இங்கே வெயில்னால நீங்கள் இன்னைக்கு வச்ச சாம்பார் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், மறுநாள் பேட் ஸ்மெல் அடிக்கும். குளிர் பிரதேசத்தில் கெடாது இல்லையா? அதை எடுக்கிறாரு, பார்த்தா ஒரு காஞ்சி போன பிரெட்டாக இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, வரும்போது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கி வந்திருந்தார். சரி, அதை வந்து இந்த ப்ரெட்டுக்குள்ளே வச்சு நம்ம சூடு பண்ணி சாப்பிடுவோமே அப்படின்ட்டு அந்த பிளேடை அந்த ப்ரெட்டை ஸ்லைஸ் பண்ணி அந்த வெஜிடபிள்ஸ் அது உள்ளே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருந்தது. அதை தான் நீங்கள் பிஸ்ஸான்னு சாப்பிட்டுங்கிறீங்க. அப்போது நம்மளுடைய பாரம்பரிய உணவு எவ்வளோ இருக்குது. அதை நான் சொல்லின்னு இருக்கணும்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் போய் நெட்டில் தட்டி பாருங்கள், தமிழ்நாட்டு மக்களின் பாரம்பரிய உணவு எது எதுன்னு பெரிய லிஸ்டே இருக்கும். அதெல்லாம் சாப்பிடுங்களேன், ஓகேவா? சரி, சைனாவில் இங்கே எப்பயோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்திருக்காங்க. யார் வீட்டுக்கும் வந்தப்போ கெஸ்ட்டாக வந்தப்போ அவங்க கொழுக்கட்டை கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு பார்த்து சுவையாக இருக்குதுன்னு அவங்க அந்த ஊரில் போய் அதை அந்த டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி மோமோன்னுட்டு அந்த ஊரில் அதுக்கு பேர் வச்சு இனிப்பு மோமோ, கார மோமோ, பலவிதமாக மோமோ செஞ்சு அவங்க சாப்பிட்றாங்க. அப்போது அதை வந்து மோமோன்ற பேரில் நம்ம ஊருக்கு வந்துச்சு. நம்ம பிள்ளைங்க விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மோமோ ஆர்டர் பண்ணால் அதை வாங்கி சாப்பிடுது. அந்த டேஸ்ட்டு அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அந்த ருசியை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அதுக்கு பேர் மாற்றி மோமோன்னு வச்சுட்டாங்க. சரி, எப்படியோ நம்மளுடைய பாரம்பரிய உணவு சைனாக்கார அங்கீகாரம் பண்ணியிருக்கான். அந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய உணவு மற்ற நாட்டுக்காரங்க அங்கீகாரம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பழக்கத்தை ஏற்படுத்தினா நம்மளுடைய வாரிசுகள் உடல்நலனும் கெடாது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம கல்ச்சரை நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னா அப்போது நம்மளுடைய இந்திய நாடும் புகழ் பெறும், இந்திய நாட்டுக்கு மரியாதை கிடைக்கும். கேக் பற்றி, இந்த பிறந்த நாளுக்கு வெட்டுறாங்கள அந்த கேக் பற்றி சொல்ல போகிறேன். அது ஏன் சொல்ல போகிறேன்னா, அதில் உள்ள பொருள்கள் நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும்னு நான் சொல்லலை, நிறைய மருத்துவர்கள் வீடியோவில் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் மைதா இருக்குது, சுகர் இருக்குது, வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை எப்படி செய்கிறாங்க? கரும்புல நிறைய கெமிக்கல் போட்டு அந்த கரும்பு சாறில் அப்புறம் தான் அது ஒயிட் ஆகும். ஸோ அந்த கெமிக்கல் வெள்ளை சர்க்கரையில் இருக்குது, ஒயிட் சுகரில். அப்புறம் செயற்கை நிறமி, ஆர்டிஃபிஷியல் கலர், இதெல்லாம் இருக்குது. எசன்ஸு எந்த அளவுக்கு நல்ல எசன்ஸு போடுறாங்கன்றது கேள்விக்குறி. அதனால் பலவிதமான இந்த காரணங்களை புற்றுநோய் வர்றதுக்கு இந்த கேக்கு கலாச்சாரம் கூட இந்த அதிகமாக சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி எடுத்து சொல்லலான்னு வரேன். முதல்ல கேக்கு வந்து நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது. வெளிநாட்டு கலாச்சாரத்தை நம்ம ஏன் எடுத்துக்கணுன்றான். நம்ம நாட்டு பாரம்பரிய உணவு எவ்வளவோ இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு, அதாவது ஒரு இந்த வயிறு குப்பை தொட்டி கிடையாது. இந்த வாய்க்குள்ள போடும்போது ஒரு பொருளை எடுத்து இது வயிற்றுக்குள்ள போனா என் ரத்தத்தை விஷமாக்குமா, என் ரத்தத்துக்கு சக்தி கொடுக்குமா? யோசிங்க. அந்த இவ்வளவு கலர் போட்ட கேக்கு நீங்க எடுத்து வாயில போடும்போது இந்த கேக்கு என் ரத்தத்தை விஷமாக்குமா, ரத்தத்தை சக்தி ஊட்டுமா? ரத்தத்துக்கு சக்தி ஊட்டினா எல்லா உள்ளுறுப்பு இயக்கம் சக்தி பெறும். ரத்தத்தை விஷமாக்குனா எல்லா உள்ளுறுப்பு இயக்கமும் தடைப்படும். அப்போ அதனால தான் இந்த மருத்துவர்கள் சொல்றத நான் சொல்லலை, மருத்துவர்கள் சொல்றத எத்தனையோ வீடியோவில் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் அலட்சியப்படுத்திட்டு கேக்கு சாப்பிட்டு இருக்கிறீங்க. அப்போ ஒரு பிறந்த நாளுக்கு அந்த குழந்தைக்கு கேக்கை கட் பண்ணி அது வாயில பெற்றவங்களே விஷத்தை ஊட்டுறது எந்த வகையில நியாயமாகும்? சரி, அதனால இப்போ அந்த மைதா மாவு உடம்ப கெடுக்கன்றதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பரவலாக அதை பரோட்டா சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு டாக்டருங்க தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு இப்போ வந்து ஹோட்டலில் கோதுமை பரோட்டான்ட்டு போட்டு விற்கிறாங்க. இப்போ அதனால் கோதுமை பரோட்டா தமிழ்நாட்டில் நிறைய ஹோட்டலில் செய்கிறாங்க. அது மாதிரி கோதுமையில கேக்கு செய்யுங்க. அதுதான் மைதா மாவில் தான் செய்யணும்னு இன்னும் ஏதாவது சட்டம் இருக்குதா? கோதுமையில செய்யுங்க, கலர் போடாதீங்க, ஒயிட்டாகவே செய்யுங்க, அது நேச்சுரல் கலர் என்னாலும் அதில் செய்யுங்க.
அந்த வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களை யார் கேக்கு தயாரிப்பு வேண்டான்னு சொல்ல, மக்களுக்கு அந்த உணவு வாயில போட்டால் விஷமாகக்கூடாது, சக்தி கொடுக்கணுன்ற நல்ல எண்ணத்தோட உங்களுடைய தயாரிப்பு மாற்றுங்க. அப்போ அது இன்னும் கேட்டால் இப்போ நான்லாம் கேக்கே சாப்பிட மாட்டேன், என் பேரனும் சாப்பிட வேணான்னு. ஏன்னா இந்த அர்த்தத்தினால இப்போ நானே சாப்பிட ஆரம்பிப்பேன், என் பேரனுக்கும் வாங்கி கொடுப்பேன். உங்களோட வியாபாரம் பெருகும், தொழில் பெருகும். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அதாவது கேக்கை தயாரிக்கிறவங்களுக்கும் நல்வழி காட்டுதல் செய்கிறேன், அதே சமயம் சாப்பிட்றவங்களுக்கும் நல்வழி காட்டுதல் செய்கிறேன். இல்லை உங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் நான், அந்த ருசி எனக்கு பிடிச்சிக்குதுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஆர்டர் கொடுக்கறது கலர் போடாமல் நேச்சுரல் கலராக எனக்கு கேக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையாவது வாங்குங்க. அதை கலரில் பேர் போடுறது இந்த வேலைலாம் செய்யாதீங்க. ஏன்னா அது பேர் போட்டால் தான் தெரியுமா. சரி, பேர் போடுறீங்களா, உங்கள் அந்த பேரை வெட்டுறீங்களா, அது என்ன நியாயம், எந்த வகையில் நியாயம்? அது அபசகனமாக தெரியலையா உங்களுக்கு? அப்புறம் வழக்கு எரிய வச்சு பூ ஊதுறீங்க, வாழ்க்கையில் ஒளி ஏற்றணுமா வாழ்க்கையை அழிக்கணுமா? இதெல்லாம் கொஞ்சமாக யோசனை பண்ணுறீங்களா? வழக்கு ஏற்றிட்டு ஊதி அணைக்கிறீங்க, அது எதுக்கு? ஒருத்தன் வாழ்க்கையில் விளக்கு ஏற்றணும், விளக்கு அணைக்கக்கூடாது. அதுவே எனக்கு அபசகுனமாக தெரியுது. இதெல்லாம் செய்யாதீங்க. நல்ல ஒரு ஆயில் கொடுத்து விளக்கு ஏற்றி வைங்க, அது பாட்டில் எரிஞ்சின்னு இருக்கட்டும். சரி, அதுக்கப்புறம் இதில் என்னென்ன தவறு செய்கிறீங்கன்னா, அந்த சோப்பு நுரை அடிக்கிறீங்க. அந்த சோப்பு நுரையை எடுத்து எல்லாரும் மூஞ்சிலையும் பூசுறீங்க, அதை அந்த கேக்கு மேலெல்லாம் விழுது. அதுக்கப்புறம் பாப்பர் அப்படின்ட்டு ஒன்று முறுக்கி டமால்னு வெடிக்க வைக்கிறீங்க, அது அந்த கேக்கு மேலெல்லாம் செதறுது. அது அந்த கண்ணில் பட்டுச்சுன்னா கண்ணுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை. இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. ஏதோ எல்லாரும் செய்கிறாங்கன்னுட்டு நம்மளும் ஒரு விஷயம் செய்யக்கூடாது, நம்ம யோசிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட செயல்பாடு வச்சுக்கணும். ஏன்னா உடலை கெடுக்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த கேக்கு கலாச்சாரம் பற்றி சொன்னேன். ஸோ அதனால் இந்த கேக்கை உபயோகப்படுத்துகிறவங்க இதில் உள்ள ஆலோசனைப்படி செய்யுங்க. கேக்கு தயாரிப்பாளர்களும் உங்கள் கான்செப்டை கொஞ்சம் இதில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் தொழில் பெருகும். ஒன்றுமே இல்லை, மைதாவுக்கு பதில் கோதுமை உபயோகப்படுத்த போகிறீங்க, வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை உபயோகப்படுத்த போகிறீங்க.
நிறமையே போடாத நேச்சுரல் கேக்கு செய்ய போகிறீங்க. என்ன கஷ்டம் இருக்குது உங்களுக்கு? நல்ல பொருள் அப்படின்ட்டு முன்னைய விட உங்களுக்கு வியாபாரம் நல்லா பெருகும். ஒருத்தர் இந்த மாதிரி தயாரித்து வெளியில் போர்டு தொங்க விடுங்க, இந்த முறையில் செய்த கேக்கா அப்போ நம்ம வாங்குவோன்ட்டு கேக்கு சாப்பிட பயப்படுறவங்களாம் வாங்குவாங்க. உங்களோட தொழில் பெருகும். இன்றைக்கு ஒரு நல்ல தகவல் செய்த மனநிறைவோடு விடைபெறுகிறேன். மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 7600 பேர் பார்த்துருக்கிறீங்க, 250 பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணல. அதனால கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. நானும் எங்கள் சிஷ்யரும் ரொம்ப கடுமையான உழைப்பு கொடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். அதனால் அட்லீஸ்ட் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.